லஞ்சம் வாங்கியது அம்பலம், அதிரடி கைது, yogiadityanath அதிர்ச்சி, மிரண்டு போன பாஜகவினர். அதாவது uttarapradesh த்தில் yogiadityanath தலைமையிலான பாஜக ஆட்சி செய்து வரும் நிலையில் கடந்த 7 ஆண்டுகளில் எண்ணற்ற முறைகேடுகளும் மோசடிகளும் குற்றங்களும் அரங்கேறியுள்ளன. அந்த வகையில் அதில் உழவர்கள் போராட்டத்தின் போது பேரணியாக சென்ற 8 உழவர்களை வாகனம் ஏற்றி கொன்ற நிகழ்வு, மத பிரிவினையை வளர்க்கும் வகையில் ராமர் கோவில் திறப்பின் போது மற்ற மத ஆலயங்களில் ராமர் வாழ்க என முழக்கமிட செய்தது, மக்களவைத் தேர்தலின் போது இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரை வாக்களிக்க விடாமல் தடுத்தது என்பன முக்கிய முறைகேடுகளாக விளங்குகின்றன. இதனால் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக பாதிக்கும் மேற்பட்ட இடங்களில் படுதோல்வி அடைந்தது. இந்தியா கூட்டணி பெரும்பான்மை பெற்றது. குறிப்பாக பாஜக கூட்டணிக்குள் குழப்பம் வேறு. எனவே ஆதரவாளர்களை இழந்து வரும் யோகி தலைமையிலான பாஜக வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வர வெளிப்படையாகவே லஞ்சம் தர முன்வந்துள்ளது. அதாவது சமூக வலைதளங்களில் uttarapradesh பாஜகவிற்கு ஆதரவாக பதிவிடுவோருக்கு மாதம் 8 லட்சம் வரை அரசு வழங்கும் என yogiadityanath அறிவித்ததே அந்த வெளிப்படையான லஞ்சம். முக்கியமாக yogiadityanath uttarapradesh த்திற்கு கொண்டு வந்த திட்டங்களை பாராட்டி பேசி யூடியூப்பில் வீடியோ போடுபவர்களுக்கு மட்டுமே இந்த முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு பல்வேறு கண்டனங்கள் எழுந்து வருகிறது. ஏனென்றால் பாஜக கொண்டு வரும் திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு எதிரான திட்டங்களாகவும் உருவாகி வருகிறது. இதற்கு ஆதரவு தரும் வகையில் மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் லஞ்சம் கொடுத்து yogiadityanath செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டுகளும் கடுமையாக எழுந்து வருகிறது. இந்த நிலையில்தான் இது குறித்து பிரபல யூடியூபர் துருவ் ரதே uttarapradesh பாஜக அரசுக்கு ஆதரவாக இணையத்தில் தொடர்ந்து பதிவிடுவோருக்கு மாதம் 8 லட்சம் வரை வழங்கப்படும் என yogiadityanath அரசு குறிப்பிட்டுள்ளது. சட்டப்பூர்வமாக்கப்பட்ட லஞ்சம் வரி செலுத்துபவர்களிடம் இருந்து பெறப்படும் பணம் அது என தனது கண்டனத்தை சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் yogiadityanath வெளிப்படையாகவே லஞ்சம் தருவதாக அறிவித்ததால் அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இதனால் எந்த நேரமும் yogiadityanath கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் இருந்து வருகின்றனர் பாஜகவினர். இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.